வணக்கம். சிறுகதைகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற சிறுகதை ஆண் குழந்தைகளுக்கு பிடிக்காத அப்பா. நான் பள்ளியில் இறுதி ஆண்டு, அதாங்க பனிரெண்டாம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு பரீட்சை எழுதிவிட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறேன். எங்கள் வீட்டில் மொத்தம் அஞ்சு பேருங்க. அம்மா, அப்பா, நான், என் தங்கச்சி, எங்கள் அப்பத்தா. எப்பவுமே எங்கள் அப்பத்தா என் மேலே அவ்வளவு பாசமாக, யாராவது என்ன ஏதாவது சொன்னால் அவங்கக்கிட்ட சண்டைக்கு போயிடுவாங்க. ஒரு தடவை ஸ்கூலில் எங்கள் வாத்தியார் திட்டிட்டார்னு வீட்டில் வந்து அழுதப்ப ஸ்கூலுக்கே போய் எங்கள் வாத்தியாரை எங்கள் அப்பத்தா ஒரு வழி பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஓவராக செல்லம் கொடுப்பாங்க. எனக்கு அடுத்து அம்மா. அம்மாவும் பாசத்தில் குறைஞ்சவங்க இல்லை. ஆனால் அவங்களுக்கு வீட்டு வேலை செய்யவே நேரம் பத்தாது. இடையிலே நேரம் கிடைக்கும்போது அவ்வளவு பேசுவாங்க. எங்கள் அம்மா நல்லது கெட்டது சொல்லி கொடுப்பாங்க. படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்து என் தங்கச்சி, அப்பாவின் செல்லக்குட்டி. அப்பா அளவுக்கு அதிகமாக என் தங்கச்சியை கொஞ்சும் போது அவளை அந்த நேரத்தில் எனக்கு அப்படி அவன் மேலே கோபம் வரும். ஒரு நாள் கூட என் அப்பா என்னை கொஞ்சியது கிடையாது. ஸ்கூல் போயிட்டு வந்து பசங்களோட விளையாடிட்டு இருட்டு நேரத்தில் வீட்டுக்கு வந்தால் திட்டுவார். படி படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒழுக்கமாக படிக்கிறதுனா படி, இல்லைன்னா ரெண்டு மாடு ஆடெல்லாம் வாங்கி தரேன், அதை மேய்ச்சிக்கிட்டு வா, வருவாயாவது வரும். அவர் போடுற சத்தத்தில் வீடே அடங்கி போயிடும். நானும் அப்படியே விளையாடிட்டு இருந்த புழுதிக்காலோட வந்து படிக்க உட்காருவேன். தொண்டை வரை அழுகை முட்டி கொண்டு வரும். ஆனால் அழுக மாட்டேன். புத்தகத்தை திறந்து வைத்துக்கொண்டு அதையே நினைத்து கொண்டிருப்பேன். சில நாள் அப்பா பக்கத்திலே வந்து உட்கார்ந்துட்டு பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பார். சரியா படிக்கலைன்னா அவர் போடுற சத்தத்துல பயத்துல அங்கேயே ஒரு நாள் ஒண்ணுக்கு போயிட்டேன்னா பார்த்துக்கோங்க. அவரை கண்டாலே பயம். பெருசா அவர்கிட்ட பேசிக்க மாட்டேன். எதுவாக இருந்தாலும் அம்மாட்ட சொல்வேன், அவங்க தான் பேசுவாங்க. ஏன் துரை என்கிட்ட சொல்ல மாட்டாரா அப்படின்னு அப்பா கேட்பாரு. அதற்கும் திட்டு கிடைக்கும். உங்களை பார்த்தால்தான் அவன் பயப்படுறான், பயத்துல நடுங்கிறானே, அப்புறம் எப்படி உங்ககிட்ட பேசுவான்? ஒரு நாளாவது அவன்கிட்ட அன்பா பேசியிருக்கீங்களா என்று அம்மா கேட்பார். அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்கிட்ட வராதே, அவன் படிச்சு நல்லா இருக்கணும் தான் அவன் அவன் குடும்பத்துக்கும் நல்லது. பசங்களை கண்டிப்பானபடி வளர்த்தா தான் அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் என்று சொல்லுவார்.
அப்பா கண்டிப்பானவர் தான் என்றாலும் என் தேவையறிந்து மற்ற என் சக நண்பர்களை விட அதிகமாகவே எனக்கு எது வேண்டும் என்றாலும் வாங்கி கொடுத்து விடுவார். ஸ்கூல் விடுமுறை வரும் காலகட்டங்களில் எங்கள் அத்தை வீட்டிலேயோ ஆச்சி வீட்டிலேயோ கொண்டு போய் விட்டு விடுவார். லீவு முடிந்ததும் திரும்பி வந்து அழைத்து வந்து விடுவார். இந்த ஒரு மாத காலமும் எனக்கு சொர்க்கம்தான். நானும் கொஞ்சம் பிரைட் ஸ்டூடெண்ட் தான். நிறைய விளையாடுவேன், ஊர் சுற்றுவேன். வீட்டுக்கு தெரியாம கிளாஸை கட்டடிச்சுட்டு சினிமாவுக்கு போவேன். எப்படியாவது படித்து பாஸ் ஆயிடுவேன். ஆனால் இது பன்னிரெண்டாம் வகுப்பு, அடுத்த உயர்கல்வியை தேர்வு செய்ய வேண்டிய கல்வி ஆண்டு. அதனால எங்கள் அப்பா எனக்கு இந்த வருஷம் டியூஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். இது எனக்கு அவமானமாக தெரிந்தது. நான் தான் நல்லா படிக்கிறேனே, எதுக்காக எனக்கு அப்பா படி படின்னு பண்றாருன்னு அப்பா மேலே ஏகப்பட்ட கோபம். ஊர் சுத்துறது பத்தாதுன்னு செல் வேற. அம்மாவோட செல்லை அப்பாவுக்கு தெரியாம வாங்கிட்டு போய் நிறைய பார்ப்பேன். அப்போதான் என் கிளாஸில் படிக்கிற பொண்ணு பேரு கீதா அறிமுகமானா. இப்போ படிக்கிறதை சுத்தமாக மறந்து அவள்கிட்ட ஃபோனில் வீடியோ கால் பேசுறது எனக்கு அதிகமாயிருச்சு. அவளும் சளைக்காம பேசிட்டு இருந்தா. நல்ல அழகு அந்த பெண், நல்ல மார்க் எடுக்கக்கூடிய பெண் கூட. இப்போதெல்லாம் புத்தகத்தை திறந்தாலே அவருடைய முகம்தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு நாள் நான் அவ கூட பேசுறத அம்மா பார்த்துட்டாங்க. யார் என்னன்னு விசாரிச்சாங்க. நான் அவள்கிட்ட என் பாடம் சம்பந்தமா பேசுறேன்னு சொன்னேன். இல்லைடா, நீ பேசுறத நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீ அவள்கிட்ட வழிஞ்சு வழிஞ்சு பேசுறதும் மணிக்கணக்கா பேசுறதையும் பார்த்துக்கிட்டு தான் சொல்றேன். இது காதலிக்கிற வயசுல பதினேழு வயசுல ஏற்படுறது வெறும் இன்ஃபாச்சுவேஷன். அடோலசன்ட் ஏஜில் இதெல்லாம் சகஜம். இதெல்லாம் மறந்துட்டு உன்னுடைய படிப்புல கவனம் செலுத்து. பருவத்தின் தொடக்கம் பார்க்கறதெல்லாம் அழகாத்தான் தோணும். இதனால உன்னுடைய படிப்பு பாழாயிரும். இந்த வருஷம் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா நீ டாக்டர் ஆகணும்னா கூட அப்பா செலவு பண்ணி காலேஜில் சேர்த்து விடுவார். உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற இந்த வருடம் எல்லாத்தையும் மறந்துட்டு படிப்புல கவனம் செலுத்துடா. இனிமேல் என்கிட்ட செல்ல கேட்காத. அதுக்கு மேலே ஏதாவது பண்ணினான்னு தெரிஞ்சதுன்னா அப்பாட்ட சொல்லிடுவேன். அம்மா அப்பான்னதும் சில நாள் அடங்கியிருந்தேன். ஆனாலும் மனசு அவளை சுத்திக்கிட்டே இருந்தது. கடைசி ஒரு மாசம் அவளை மறந்துட்டு கஷ்டப்பட்டு படித்தேன். ஆனாலும் கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி இருந்தது. ஒரு வழியா எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டேன்.
பாஸ் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் அப்பா எங்கேயும் அனுப்பலை, விட்டு வீட்டிலேயே தான் இருந்தேன். அந்த பெண்ணும் என பேசுறதில்ல, என்ன நடந்ததுன்னு தெரியல. ஒரே ஏமாற்றமா இருந்தது. ரிசல்ட் நாளும் வந்தது. அம்மா அப்பா லீவு போட்டுட்டு ரிசல்ட்டுக்காக காத்திருந்தார். அவரவர் செல்லுக்கே இப்போவெல்லாம் மார்க் வந்து விடுகிறது. நானும் லேப்டாப்பை ஓப்பன் செய்து நெட்டை கான்டாக்ட் பண்ணிட்டு காத்திருந்தேன். அப்பாவுக்கு ரிசல்ட் வந்து விட்டது. அப்பா என்னை அழைத்தார். அவர் முகம் இருண்டிருந்தது. செல்ல என் முன்னாடி நீட்டினாரு. நான் ஃபெயில். கணக்கில் வெறும் இருபத்தி ரெண்டு மார்க்கு தான் எடுத்திருந்தேன். அவரால் சிறிது நேரம் பேச முடியவில்லை. நான் தலை குனிந்து நின்றேன். என் கண்களில் கண்ணீர். அம்மா அறையில் நுழைந்ததும் யூகித்து கொண்டால் நடந்திருக்கும் என்பதை. அப்பா என்னை வெளியே இருக்கும்படி சைகை செய்தார். நான் தலை குனிந்து வெளியேறினேன். அம்மாவும் அப்பாவும் பத்து நிமிடம் பேசியிருப்பார்கள். உள்ளே அழைத்தார்கள். மறு கூட்டலுக்கு அப்ளை பண்ணலாம் என்றார்கள். நான் தான் உடனடியாக உடனடி தேர்வு முறை உள்ளது, அதனால் படித்து நல்ல மார்க் வாங்கி விடுகிறேன் என்று அவர்களை கெஞ்சினேன். சம்மதித்தார்கள். வீட்டில் இருந்த சந்தோஷம் மறைந்து என் தங்கை கூட என்னிடம் பேசுவதில்லை. நான் படிப்பில் கவனம் செலுத்தினேன். மறு தேர்வு எழுதி பாஸ் பண்ணிவிட்டேன். அப்பாவின் டாக்டர் கனவு கலைந்து போனது. டிகிரியில் சேர்த்து விட்டார்கள். அதன் பிறகு படித்தேன். அப்பா பேசுவதில்லை. எதுவாக இருந்தாலும் அம்மா மூலமாகத்தான் அப்பாவை தவிர்த்து வந்தேன். பேசுவதில்லை. ஏற்கனவே இருந்து வந்த வெறுப்பு அதிகமானது. போஸ்ட் கிராஜுவேட் பண்ணினேன். அதன் பிறகு வேலைக்கு பயிற்சி கொடுக்கும் ஒரு நிறுவனத்தில் ஒரு பெரிய தொகை கொடுத்து சேர்த்து விட்டார். படித்தேன். அது பத்தாது என்று வேலைக்கு யாருக்கோ இருபது லட்சம் பணம் கொடு பணம் கொடுத்ததாக பேசிக்கொண்டார்கள். எனக்கு ஒரு வலுவான அரசு உத்தியோகத்தை பெற்று தந்தார்கள். நான் வேறொரு ஊருக்கு வேலைக்கு சென்றேன். அப்பா என் வேலைக்காக தன்னிடமிருந்த முழு சேமிப்பையும் இழந்திருந்தார். அடுத்து தங்கையை படிக்க வைக்க வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். அம்மாவும் ஒரு வேலையை தேடிக்கொண்டார். நான் சம்பாதித்திருக்கும் பணத்தை வீட்டுக்கு தருவதில்லை. மீண்டும் காதலிக்க ஆரம்பித்தேன். காதலை சொன்னேன். திருமணம் செய்து வைத்தார்கள். எல்லா செலவையும் அவர்களே செய்தார்கள். நான் எனக்கு ஒரு பிளாட் வாங்குவதில் குறியாக இருந்தேன். எனக்கும் குழந்தைகள் பிறந்தார்கள். அப்பா தளர்ந்து போனார். அம்மாவும் அப்பாவும் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று விட்டனர். தங்கை திருமணமாகி அவரும் வெளியூர் சென்று விட்டார். அப்பாவுடைய பென்ஷன் மட்டுமே இப்போது வருவாயாக அவர்களுக்கு. அவர்களை மறந்தே போனேன். அவ்வப்போது நாங்களும் உயிரோடு தான் இருக்கிறோம் என்பது போல் வந்து தங்களை காட்டிக்கொண்டு சென்றார்கள். அம்மாதான் பேரன் பேத்திகளுடன் இருக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது என்று தன் ஆசையை வெளியிட்டார். அப்பாவை நினைத்து பதில் பேசாமல் மௌனம் சாதித்தேன். அவர்கள் மீண்டும் ஊருக்கே சென்று விட்டார்கள். இப்பொழுது என்னோட டர்ன். அப்பாவின் இன்னொரு உருவமாக நான் மாறிப்போனேன். இப்பொழுது எனக்கு புரிகிறது, உள்ளுக்குள்ளே குழந்தைகளுடன் பாசத்தை வைத்துக் கொண்டது சொல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தவிக்கிறேன். என் தந்தைக்கு எவ்வாறெல்லாம் துன்பம் இழைத்தேன் என இப்போது எனக்கு புரிகிறது. அவருடைய வெளியில் சொல்ல முடியாத பாசம், என்னை ஆளாக்க அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இன்று புரிகிறது. ஒரு தந்தையாக நானும் ஒரு தந்தை. என் குழந்தைகள் என்னை புரிந்து கொள்வார்களா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.